ஒரு ஊரையே கஷ்டப்படுத்தின ஒரு பெரிய சாத்தான். அவனுக்காக சமயபுரம் மாரியம்மனே இறங்கி வந்த கதையை தான் இப்ப நாம பார்க்க போறோம். இது புஷ்பனூர், ரொம்ப அழகான ஊரு, செழிப்பா இருந்தது. இப்படி நல்லா போய்கிட்டு இருக்கப்பவே அந்த ஊருக்கு ஒரு சாத்தான் வந்தான். நைட் ஆனதும் அவன் ஒரு கெட்ட சக்திகளை ஊருக்குள்ள பரப்புவான். அதனால மக்கள் கொஞ்ச நாள்லயே நோய்வாய்ப்பட ஆரம்பிச்சாங்க. திடீர்னு திடீர்னு டெய்லி ஒவ்வொருத்தரா சாக ஆரம்பிச்சாங்க. அப்படி செத்தவங்களை ஊர் எல்லையில புதைச்சிட்டு போக ஆரம்பிச்சாங்க. இவன் அந்த உடலை எடுத்து ஒரு துஷ்ட சக்திக்கு படையலா கொடுத்தான். அதுவும் வாங்கிக்கிட்டு அந்த சாத்தானுக்கு நிறைய சக்திகளை கொடுத்துச்சு. இப்படியே அவன் பிணங்களை எடுத்துட்டு போறத மக்கள் ஒரு நாள் பார்த்தாங்க. அந்த ஊர் பூசாரி கிட்ட சொல்ல, அந்த ஊர் பூசாரி ஒரு மந்திர தண்ணிய வச்சு அதுல என்ன நடந்துச்சுன்னு பாக்குறாரு. அவன் தான் இந்த ஊருக்கு ஒரு துஷ்ட சக்தியால பரப்புனதுன்னு கண்டுபிடிச்சாரு. மறுநாள் நைட்டு எல்லாரும் அவனை அடிக்க போறாங்க. ஆனா அவன் மாயமா மறைஞ்சு போயிட்டான். மறுநாள் திரும்பியும் ஒரு விஷக்காத்து பரப்புனான். மக்களால சுவாசிக்கவே முடியல. இத பார்த்த கோவில் பூசாரி சொல்றாரு,
இதுக்கெல்லாம் ஒரே வழி சமயபுரம் மாரியம்மன் தான். எல்லாரும் நம்ம அந்த அம்மனோட கோவிலுக்கு போய் ஒரு நாள் தங்கிட்டு வருவோம். நம்ம ஊரோட தலையெழுத்து அப்போ தான் மாறும். வாங்க எல்லாரும் போகலாம்.
எல்லாரும் அன்னைக்கு ராத்திரி சமயபுரம் மாரியம்மனை கும்பிடுறாங்க. அன்னைக்கு ராத்திரி அங்கேயே படுக்கிறாங்க. அப்போ அழகா ஒரு கொலுசு சத்தம். எல்லாரும் கண்ணை முழிச்சு பாக்குறாங்க. கோவிலுக்குள்ள பார்த்தா சாமி சிலைய காணோம். சாமி எங்க போச்சு? சாமி நேரா நடந்து அந்த சாத்தான் கிட்ட போச்சு. சாத்தான் உடல்களை அந்த துர்தேவதைக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தான். அத பார்த்த சமயபுரம் மாரியம்மன் அந்த சாத்தான மொத அழிச்சிச்சு. கோபமான துர்தேவதை வெளியில வந்தா. அவ துர்சக்திகளை அனுப்ப சமயபுரம் மாரியம்மன் அதை தடுத்து நிறுத்தினாங்க. அவ மறுபடியும் சக்திகளை அனுப்ப பார்க்க சமயபுரம் மாரியம்மன் ஓடி போய் அவளை வதம் செஞ்சாங்க. அவளை வதம் செஞ்சோனே அந்த ஊர்ல இருக்க தீய சக்திகள் எல்லாமே வெளியில போயிடுச்சு. இப்போ காலையில விடியுது. மக்கள் எல்லாரும் தூங்கி எந்திரிச்சு பாக்குறப்போ சமயபுரம் மாரியம்மன் திரும்ப கோவிலுக்குள்ளேயே உட்கார்ந்துருந்தாங்க. மக்கள் எல்லாரும் கும்பிட்டாங்க அவங்கள. இப்போ சமயபுரம் மாரியம்மன் சிலைக்குள்ள இருந்து வெளியில வர்றாங்க.
என்ன நினைச்சு ஒரு நிமிஷம் கும்பிட்டா போதும், உங்க குறைகள் எல்லாத்தையும் நான் தீர்த்து வைப்பேன்.